தேவன் நம்மளை சிருஷ்டித்தது எதுக்கா? எபேசியர் 1 எடுங்க. எபேசியர் 1 4வது வசனம். தமக்கு முன்பாக நாம் அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு, என் கூட சேர்ந்து வாசிங்க, அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. எதுக்காக கிறிஸ்துவுக்குள் நம்மளை உலகம் தோன்றதுக்கு முன்னாடியே தெரிந்து கொண்டாரா? நாம் பிதா தேவனுக்கு முன்பாக, பிதா குமாரன் பரிசுத்தாவியானவருக்கு முன்பாக, இல்லைன்னா பிதாவுக்கு முன்பாக கூட வச்சுக்கலாம், பிதாவுக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவருமாய் இருப்பதற்காகவே கிறிஸ்து இயேசுவுக்குள் பிதாவாகிய தேவன் உலகத்தோட்டத்துக்கு முன்பாக நம்மை தெரிந்தெடுத்தார். பரிசுத்த ஆவியானவர் அதுக்காகவே நம்மை தெரிந்தெடுத்தார். இதுதான் சிருஷ்டிப்பின் நோக்கம். ஓகே, அப்படியே 6வது வசனம், தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே, அவருடைய சித்தம் அது, நம்மை கிறிஸ்துவின் மூலமாய், கிறிஸ்துக்குள்ளதான் முன் தெரிந்தெடுத்திருக்கிறார். அந்த கிறிஸ்துவின் மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரர் ஆகும்படி முன்குறித்திருக்கிறார். சுவிகார புத்திரர்னா ஒரு முதிர்ச்சி பெற்ற தேவனுடைய பிள்ளையா, நம்ம சிறு பிள்ளையா பிறந்து ஒரு முதிர்ச்சி பெற்ற அப்பாவுடைய பொறுப்புகளை எல்லாம் ஏற்று செய்கிற அளவுக்கு, அப்பாவுடைய ராஜ்யத்தை கற்ற அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்பா சிருஷ்டித்தார். புரியுதுங்களா? உங்களுக்கு சுவிகார புத்திரம்னா உங்களுக்கு தெரியும், ஒரு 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 அப்பா தன்னுடைய பிள்ளையை ஒரு 30 வயசுலலாம், இன்றைக்கும் அது இருக்குது, யூத வழக்கத்தில் இருக்குது. 30 வயசு ஆன உடனே ஊருக்கு முன்னாடி தான் பிள்ளைய, என் பிள்ளை 30 வயசு ஆகிட்டு முதிர்ச்சி பெற்றவன் ஆகிட்டான், இவனுக்கு இந்த பொறுப்பை கொடுக்குறேன், என்னுடைய காரியங்களை இவன் செய்வான் அப்படின்னு பொறுப்பை கொடுத்து அவனை சுவிகார புத்திரனா, ஒரு முதிர்ச்சி பெற்ற பிள்ளைய, பொறுப்புள்ள பிள்ளை, இவனை நம்பி என்னுடைய காரியங்களை நான் ஒப்பிக்கிறேன், சப்மிட் பண்ணுறேன். இனி இவன் வந்தான்னா நான் வர்றது பதிலாக இவன் வருவான், இவன் நான் செய்கிறதுக்கு பதிலாக அந்த வேலையை இவன் வந்து செய்வான். அப்போ நீங்கள் அவனை நம்பி இதுக்கு நீங்கள் செய்ய கொடுக்கலாம், நான் தான் அவனை நியமிச்சிருக்கிறேன், அவன் அதுக்கான ட்ரைனிங்கெல்லாம் நான் கொடுத்துருக்குறேன், இனி என் பையன் வந்தான்னா நீங்கள் நம்புங்க அப்படின்னு சொல்கிறது தான் அந்த சுவீகார புத்திரம். அப்படி ஒரு இடத்துக்கு தான் அப்பா உங்களை என்னையும் கொண்டு வரணும் தான் முன் குறிச்சார் உலக தோற்றத்துக்கு முன்னாடி. இதுதான் சிருஷ்டிப்பின் நோக்கம். பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் அந்த அன்பின் உறவில், அந்த ஐக்கியத்தில் நாமும் பங்கு பெற்று அந்த அன்பில் நாளுக்கு நாள் வளர்ந்து, தேவன் அறிகிற அறிவில் வளர்ந்து, இந்த முதிர்ச்சி பெற்ற தேவனுடைய பிள்ளையாக இருந்து தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியில் ஸ்தாபிப்பதற்காகவே தேவன் மனுஷராகிய நம்மை சிருஷ்டித்தார். இது சிருஷ்டிப்பின் நோக்கம்.